வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வு அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பத்து புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தொடங்கி உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பொழிந்து தற்பொழுது மத்திய மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் வரைக்கும் தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது மழை. இந்த நேரத்துல மதுரை மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல நல்ல மழை பொழிந்து வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதியிலையும் மழை. பொன்னமராவதி, புதுக்கோட்டை, திருமயம், மேலூர் இதெல்லாம் நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. காரையூர்லாம். மேலும் பார்த்தீங்கன்னா திண் கரூர் மாவட்டத்திலையும் நல்ல மழைப்பொழிவு. திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் கரூர் மாவட்ட பகுதி பாளையம் மற்றும் தோகமலை, முசிறி திருச்சி மாவட்டம், மேலும் திருச்சி மாநகரத்திற்கு கூட லால்குடி மற்றும் திருக்காட்டுப்பள்ளி வரைக்கும் மழை தொடங்கிவிட்டது. அதே போல பெரம்பலூர் மாவட்டத்திலையும் அரியலூர் மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், பெண்ணாடம், ஸ்ரீமுஷ்ணம், நெய்வேலி போன்ற பகுதிகளுக்கும் நல்ல இடி மழை பொழிவு பொழிந்து வருகிறது. அதே போல திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியும் துறையூர், தாத்தையங்கார்பேட்டை பகுதியும் மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல நாமக்கல் மாவட்டத்தோட நாமக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழை. திருச்செங்கோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதியும் மழை தொடங்கி இருக்கு. அதே போல சேலம் மாவட்டத்தில் சேலம் மேட்டூர் ஒட்டி உள்ள பகுதி சேலம் பகுதிக்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இன்னும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல ஆந்திர மாநில எல்லையோரத்திலையும் மழை. தற்பொழுது தாம்பரம் ஸ்ரீபெரும்புதூர் இடைப்பட்ட பகுதி, மறைமலை நகருக்கும் ஸ்ரீபெரும்புதூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு மேலும் பூந்தமல்லி உள்ளிட்ட வடக்கு பகுதி, ஆவடி பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்றைக்கு மழைப்பொழிவெல்லாம் எங்கே எதிர்பார்க்கப்படுகிறது, நாளை எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம்.
பேசுறேன் சார், குப்பமேட்டுப்பட்டியில இருந்து. நல்ல மழை சார்.
எந்த ஊர்? எந்த ஊர்?
நம்ம Kadavur sir, Kadavur, Kadavur, Kuppamettupatti, Kadavur, கொசு கொசு மயிலம்பட்டி, பஞ்சப்பட்டி பக்கம் அருகில்.
Okay okay okay. ஓ நன்றி சார், நன்றி நன்றி.
பிடிக்கிற மழை அடிச்சுக்கிட்டு இருக்குது சார்.
ஓ நன்றி நன்றி நன்றி.
வீடியோ படம் எடுத்து நல்ல பெரும் மழையா பெய்யுது. இப்போ அரை மணி நேரமா பெய்யுது.
ஓ இன்னைக்கு காற்று பகுதிக்கெல்லாம் உங்களுக்கு கரூர் தெற்கெல்லாம் நீ மழை பெய்யுன்னு சொல்லியிருந்தோம்.
அது காலையிலே உங்க அறிக்கையை கேட்டோம்ல.
ஓகே, நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி.
நல்லா நல்லா நன்றி சார், நன்றி சார், வணக்கம்.
இன்று வரக்கூடிய மணி நேரங்களில திருநெல்வேலி, கன்னியாகுமரி தொடங்கி நீலகிரி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கி உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைங்க. நான் எந்த ஊருக்கும் இல்லைன்னு சொல்லலை. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் தமிழ்நாடு முழுவதும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் தமிழ்நாடு முழுவதும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல நாளை பொழியும், புரியுதுங்களா? ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல நாளை பொழியும். டெல்டாவிற்கும் உண்டு. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்ட எல்லையை தொற்றக்கூடிய மழை இரவு எட்டு மணி அளவிலே டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் வரைக்கும் எட்டும். இன்றைக்கு நள்ளிரவு முன்னிரவிலே வேலூர், திருப்பத்தூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஏற்கனவே மழை பொழிந்து கொண்டிருந்தாலும் இரண்டாவது சுற்றின் மழை பொழிவு கண்டிப்பாக வந்து பொழியும். கனமழை காத்திருக்கிறது. அதே போல நாளை அதிகாலை வரைக்கும் வடகடலோரத்தில் ஆங்காங்கே மழை இருந்து கொண்டிருக்கும். நாளை வியாழக்கிழமை பதினோராம் தேதி இதே போல பரவலான மழை. நாளை இந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களை விட தென் மாவட்டங்கள்லையும் இருக்கும், காற்று பகுதியிலையும் இருக்கும். இன்னைக்கே காற்று பகுதிக்கு இப்ப முடி நிறைவடையாது, ஒரு எட்டு மணி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு அதிகாலை நள்ளிரவு கூட மழை தெரிகிறது அந்த இடத்துல. மீண்டும் நாளை மதியத்திலிருந்து மழைப்பொழிவை தொடங்கி இறுதியில டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூருக்குள்ள நல்ல மழைப்பொழிவை பதினோராம் தேதி நாளை கொடுக்கும். அதே நேரத்தில் ஆந்திர பிரதேச கடலோரம் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில மேகம் சூழ்ந்த வானிலை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பனிரெண்டாம் தேதி கொடுக்கும். இதனால ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தூறல், சாரல், லேசான மிதமான மழை, தென்மேற்கு பருவமழை பனிரெண்டாம் தேதி கொடுக்கும். அதே வேளையில ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நள்ளிரவிலே வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிய கடல் காற்று, இரு காற்று இணைவு, மேற்கு காற்று மற்றும் வடமேற்கு காற்று மற்றும் கடல் காற்று தெற்கு, அதாவது தெற்கு காற்று, கிழக்கு தென்கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரையோரம் ஏற நல்ல மழைப்பொழிவை தினசரி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தேதிகளிலே புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதாவது திருவள்ளூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் உள்பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம்லாம் வரக்கூடிய பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலிலும் மழை இருக்கும். ஆனால் ஆந்திர எல்லையோரத்துல நல்ல மழை இருக்கும். தெற்கே கடலூர் மாவட்ட எல்லை வரைக்கும் ஆங்காங்கே குறைந்தாலும் கொஞ்சம் தெற்கே வர வர குறைஞ்சிருக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே கனமழை இருக்கும் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தேதிகளில். கண்டிப்பா வடகடலோரம், திருவள்ளூர், சென்னைக்கு நல்ல மழைப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளும் இருக்கிறது. வான மேகம் சூழ்ந்தே காணப்படும். அதாவது வெயில் தர இன்றைக்கு இருக்கிற அளவுக்கு நாளைக்கு வெயில் இருக்கும். ஆனால் நாளை மறுநாள்லேருந்து வெயில் கொஞ்சம் குறையும். வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேச நிகழ்வோடு இணைந்து மேகமூட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு கொஞ்சம் புழுக்கம் இருக்கும். பெரிய அளவிலே சுடும் வெயில், அனல் வெயில் இருக்காது. இன்றைக்கானால் அனல் வெயில் அதிகமாக இருக்கும். இதை மாலையில் மழையாக கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும் நள்ளிரவு அதிகாலைக்குள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல தமிழ்நாட்டின் அடுத்த, அதாவது இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேச நிகழ்வு தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா, கோவா மற்றும் குஜராத் கரையோரம், அதாவது சூரத்திற்கும் கோவாவிற்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக மும்பை, ரத்னகிரி பகுதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய பதினஞ்சு பதினாறு தேதிகளில் கொடுத்து கொண்டு அரபிக்கடலில் இறங்கியதும் காற்று திசை மாறி மீண்டும் வெப்பச்சலன இடி மழைப்பொழிவை பதினைஞ்சாம் தேதி நள்ளிரவிலிருந்து பதினாறாம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். பதினாறு பதினேழு மீண்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினாறு பதினேழை விட பதினாறாம் தேதி பதினேழாம் தேதியை விட பதினெட்டாம் தேதியிலிருந்து நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. பதினாறு பதினேழை விட அதுவும் மழைதான், பரவலான மழை, குறைந்த அளவு மழை, குறைந்த நேர மழை பதினாறு பதினேழு இருக்கும். பதினெட்டில் இருந்து தீவிர மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் இருக்கும். அதுக்கு பிறகு காற்று பகுதி என்பதற்கு நான் குறிப்பிடவே மாட்டேன். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை என்று சொல்லும் அளவிற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முதல் கேரளா எல்லையோர அரபிக்கடலோரம் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும், குமரி முனை முதல் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே அந்த இந்த மாத இந்த மாத பதினெட்டாம் தேதிக்கு மேல் உள்ள நிகழ்வு பதினெட்டாம் தேதிக்கு மேல் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு புதிய நிகழ்வு இருபத்தி மூன்றாம் தேதி உருவாகும். அது வளிமண்டல சுழற்சியோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் தென்கோடி பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல் கொடுக்க போகிறது. ஆகவே இனிமேல் க மழைக்கு பஞ்சம் இருக்காது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களிலே பொழிந்துடும். ஒரு நாள் ஒதுக்கினாலும் ரெண்டு நாள் ஒதுக்கினோம், மூன்று நாள் பொழிந்துடும். இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பா பொழியும். இன்றைக்கு ஒதுக்கினால் நாளைக்கு பொழிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு இடங்கள்ல ஒதுக்கி இருந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பதினாறு பதினேழுல இருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கும். ஆனா வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சும் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சும் இருக்கும். பதினாறாம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும் போது அந்த மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கும். வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில், குறிப்பாக ஆந்திர எல்லையோர மாவட்ட பகுதிகளில். ஆகிய சென்னைக்கெல்லாம் மழை எல்லா நாளும் உண்டுன்னு தான் சொல்லலாம். எல்லா நாளும் உண்டு. அதோடு அப்படியே வடகிழக்கு பருவமழை வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். அப்படியே வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். வடகிழக்கு பருவமழை தொடங்கினா நிறைய மழைப்பொழிவு இருக்குன்னு அதையும் சொல்லியிருக்கிறோம். ஆகவே மழைக்கு இனிமேல் பஞ்சம் இருக்காது. ஆனால் தொடங்கி விட்டால், குளிர்ந்து விட்டால் மீண்டும் மீண்டும் மழைப்பொழிவு அந்த இடத்துல கொடுக்கும். தொடங்கும் வரைக்கும் கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும். ஆகவே ஒதுக்கி கொண்டிருக்கிறது என்ற கவலை வேண்டாம். அனைவருக்கும் பொழியக்கூடிய வானிலை மாறப்போகிறது. பதினாறு பதினேழு தேதியிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொழிய தொடங்கிடும். இன்றைக்கு நாளைக்கு உறுதியாக பொழியும். இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை பொழியும். சற்றே பொறுத்திருங்கள், கண்டிப்பா மழை பொழியும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.